மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
வடக்கு கிழக்கில் மாவீரர் தின நிகழ்வுகள் இரண்டு நாட்கள் கடும் கண்காணிப்பு. சட்டத்தை மீறினால் கைது.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்றும் நாளையும் இடம்பெறவுள்ள மாவீரர் தின நிகழ்வுகள் மற்றும் யுத்தத்தில் உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் ஏற்பாடு செய்துள்ள நிகழ்வுகளை முழுமையாக கண்காணிக்க இராணுவத்தினருக்கும் போலீசாருக்கும் பாதுகாப்பு அமைச்சால் ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளன. யுத்தத்தில் உயிர் நீத்தவர்களை நினைவு கூறும் வகையில் இன்றும் நாளையும் வடக்கு மாகாணத்தில் பல்வேறு நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இதில் உயிர் நீத்தவர்களின் உறவினர்கள் மற்றும் வடக்கின் அரசியல் தலைவர்களும் கலந்து கொள்ள உள்ளனர். அதேபோன்று கிழக்கு மாகாணத்திலும் சில நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இந்த நிகழ்வுகளை முழுமையாக கண்காணிப்பதற்கான ஆலோசனைகளை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால போலீசாருக்கு வழங்கியுள்ளார். அதேபோன்று பாதுகாப்பு அமைச்சின் சார்பில் இராணுவத்தினருக்கு கண்காணிப்பதற்கான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர், உயிரிழந்த உறவினர்களை எவரும் சட்டப்படி நினைவு கூற முடியும், ஆனால் புலிகளின் சின்னத்தையோ சீருடைகளையோ அவர்களின் படங்களையோ பயன்படுத்தி மாவீரர்களை கொண்டாடுவதற்கு இடமில்லை. நாட்டில் சட்டம் உள்ளது. சட்டத்தின்படி புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்பு என்றாலும் வடக்கு கிழக்கு தெற்கு அல்லது மலைப்பகுதி என எதுவாக இருந்தாலும் உங்கள் உறவினர் பிள்ளைகள் எவரும் உயிரிழந்திருந்தால் அவர்களை நினைவு கூற அனைவருக்கும் உரிமை உண்டு என கூறியுள்ளார். இதனால் இரண்டு தினங்களிலும் அனுஷ்டிக்கப்படும் நிகழ்வுகளையும் நிகழ்வில் கலந்து கொள்பவர்களது செயற்பாடுகளையும் கண்காணிப்பதற்காக பாதுகாப்பு படையினரை விழிப்புடன் வைத்திருக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. சட்டவிரோதமான முறையில் பயங்கரவாத அமைப்பை அல்லது பயங்கரவாத அமைப்பை சேர்ந்தவர்களை நினைவு கூறும் எந்தவொரு நபரையும் கைது செய்வதற்கான ஆலோசனைகளும் வழங்கப்பட்டுள்ளன. வடக்கில் பல பகுதிகளில் மயானங்களில் இடம்பெறும் துப்புரவு நடவடிக்கை குறித்து வடக்கு பாதுகாப்பு தரப்பினர் தனிமைப்படுத்தல் சட்டத்தின் பிரகாரம் உரிய நபர்களிடம் வாக்குமூலங்களை பெற நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிய வருகிறது. நாளை நவம்பர் இருபத்தி ஏழாம் திகதி நடைபெறவுள்ள மாவீரர் நிகழ்வுகளை அனுஷ்டிக்க வடக்கு கிழக்கில் உள்ள சில சிவில் அமைப்புகளும் சர்வதேச ரீதியில் இயங்கும் tamil அமைப்புகளும் அழைப்பு விடுத்துள்ளன. உயிரிழந்தவர்கள் ஒவ்வொருவரது வீட்டிலும் தீபமேற்றி அஞ்சலி செலுத்துமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. என்றாலும் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக உயிரிழந்தவர்களை அனுஷ்டிக்கும் நிகழ்வுகள் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
காணாமலாக்கப்பட்டோர் இனி உயிருடன் திரும்பப் போவதில்லை. கடற்தொழில் அமைச்சர் வெளியிட்ட கருத்து தொடர்பாக கவலை வெளியிட்ட உறவுகள்.
காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பில் கடற்தொழில் அமைச்சர் வெளியிட்ட கருத்து மிகுந்த மனக்கவலையை அளிப்பதாக வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்க செயலாளர் லீலாவதி ஆனந்த நடராஜா தெரிவித்துள்ளார். கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் யாழில் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பில் கருத்து தெரிவித்ததாக அறிய முடிந்தது. அவ்வூடக சந்திப்பில் எமது உறவுகள் காணாமல் ஆக்கப்பட்டு பதினைந்து ஆண்டுகள் கடந்துள்ளதாகவும் அவர்கள் இனி உயிருடன் திரும்பப் போவதில்லை எனவும் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்களே என்றவாறும் கருத்து தெரிவித்திருந்தார். உண்மையாகவே அவர் ஒரு தமிழராக இருந்தும் இப்படி ஒரு கருத்தை தெரிவிப்பது எமக்கு மிகுந்த மனக்கவலையை அளிக்கின்றது. நாம் எமது உறவுகளை தேடி இரண்டாயிரத்து எண்ணூற்று முப்பத்தி ஆறாவது நாட்களாக போராடி வருகின்றோம். எமது தொடர் போராட்டத்தில் இதுவரை முன்னூறுக்கும் மேற்பட்ட பெற்றோர்களை போராட்ட களத்தில் ஆகுதியாக்கியுள்ளோம். அவர்கள் தமது பிள்ளைகளை தேடும் போராட்டத்தில் மரணத்தை தழுவியுள்ளனர். எமது வலிகளை புரியாது ஒரு tamil அமைச்சர் இவ்வாறு கருத்து கூறுவது மிகவும் கண்டிக்கத்தக்கது. காணாமல் போன பிள்ளைகள் உயிருடன் இருக்கின்றார்கள் என்ற எண்ணத்தில் தேடிக்கொண்டிருக்கின்றோம். அதை அவர் எமக்கு கூற வேண்டிய விதமாக கூற வேண்டும். அவர் இப்படி கூறுவதை மனிதாபிமானமற்ற செயலாகத்தான் பார்க்க வேண்டும். கடந்த அரசாங்கத்திலே ஜனாதிபதியாக இருந்த ranil wickremesinghe தேர்தலில் வெல்லும் வரை என்னை வெல்லச் செய்யுங்கள், நான் உங்கள் பிள்ளைகளை கண்டுபிடித்து தருகின்றேன் என்று வாக்குறுதி அளித்துவிட்டு தேர்தலில் வென்றவுடன் பலாலிக்கு வந்து தைப்பொங்கல் அன்று எமது உறவுகள் மனம் நோகும்படி காணாமல் போன உறவுகள் யாவரும் உயிரிழந்து விட்டார்கள் என்று தெரிவித்திருந்தார். அதே போல தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்திலே காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு தீர்வு வழங்க வேண்டும் எனவும் குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் எனவும் உறுதி பூண்டுள்ளதாக தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இந்த அரசு பதவிக்கு வந்து பதினைந்து நாட்கள் ஆக முன்னரேயே இப்படியான ஒரு கருத்தை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. அமைச்சரவை பதவியேற்று சில நாட்களிலேயே ஒரு tamil அமைச்சரால் இப்படி ஒரு கூற்று வெளியிடப்பட்டது எமக்கு அதிர்ச்சி அளிக்கின்றது எனவும் அவர் தெரிவித்திருந்தார்.
தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்களுக்கு விடுக்கப்பட்ட கோரிக்கை.
பொது தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்கள் தங்களது வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை குறிப்பிட்ட திகதியில் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் அவ்வாறு தாக்கல் செய்யாத வேட்பாளர்கள் மீது வழக்கு தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பொது தேர்தல் பதினான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்றது. பதினைந்தாம் திகதி முடிவு வெளியானது. முடிவுகள் அறிவிக்கப்பட்ட இருபத்தி ஒரு நாட்களுக்குள் குறித்த தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் வேட்பாளர்கள் உரிய வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் அந்த அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் தங்களது வருமானம் மற்றும் செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த அறிக்கைகள் டிசம்பர் ஆறு அல்லது அதற்கு முன் அவர்கள் போட்டியிட்ட மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரியிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். டிசம்பர் ஆறு அல்லது அதற்கு முன் வருமானம் மற்றும் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்கள் மீது போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டு அவர்களுக்கு எதிராக வழக்கு தொடரப்படும்.
உயர்தர பரீட்சைகள் நிறுத்தம், பரீட்சை திணைக்களம் அறிவிப்பு.
கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை எதிர்வரும் மூன்று நாட்களுக்கு நடத்துவதில்லை என பரீட்சை திணைக்களம் தீர்மானித்துள்ளதாக பரீட்சை ஆணையாளர் அமித் ஜெயசுந்தர தெரிவித்தார். பரீட்சைகள் தொடர்பாக அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மாணவர்கள் பெரும் சிரமத்துக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். ஆகவே மாணவர்களின் நலன் கருதி நாளை, நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை ஆகிய மூன்று நாட்களும் எந்தவொரு தேர்வும் நடைபெறாது என அவர் சுட்டிக்காட்டினார்.
வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக பிடியாணை.
யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக colombo நீதவான் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு colombo பேஸ்லைன் வீதியில் வீதி விபத்தொன்றை ஏற்படுத்தியதுடன் மற்றுமொரு வாகன சாரதியை தாக்கி பலத்த காயம் ஏற்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டு colombo நீதவான் நீதிமன்றில் நடைபெற்று வரும் வழக்கு விசாரணையில் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அர்ச்சுனா மன்றில் முன்னிலையாகாத நிலையில் அவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
தேசிய தலைவரின் எழுபதாவது அகவை. தலைவரின் புகைப்படத்தினை மறைத்து வல்வெட்டித்துறையில் கேக் வெட்டி கொண்டாட்டம்.
தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் எழுபதாவது பிறந்த தினமான இன்றைய தினம் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை வல்வெட்டித்துறையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. வல்வெட்டித்துறை ஆலடி பகுதியில் அமைந்துள்ள புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் பூர்வீக வீடு அமைந்திருந்த காணிக்குள் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கத்தின் ஏற்பாட்டில் கொண்டாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது. கேக் வெட்டி பிறந்த தினத்தை கொண்டாடியதுடன் வீடு அமைந்திருந்த காணிக்குள் மரநடுகைகளும் முன்னெடுக்கப்பட்டது. அதேவேளை புலிகளின் தலைவரின் புகைப்படத்தினை கொண்ட பதாகை ஒன்று காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அதன்போது அங்கு வந்த வல்வெட்டித்துறை போலீசார் புலிகளின் தலைவருடைய புகைப்படத்தினை காட்சிப்படுத்த முடியாது என்றும் அதற்கு சட்டத்தில் இடமில்லை எனவும் புகைப்படத்தினை நீக்கிவிட்டு பிறந்த நாள் கொண்டாட்ட நிகழ்வுகளை நடாத்துங்கள் என அறிவுறுத்தினார்கள். அதன் பிரகாரம் பதாகையில் இருந்த புலிகளின் தலைவரின் புகைப்படத்தினை மறைத்துவிட்டு பிறந்த நாள் நிகழ்வினை சிறப்பாக கொண்டாடினார்கள். அதேவேளை புலிகளின் தலைவரின் பூர்வீக வீடு இடித்து அழிக்கப்பட்டு தற்போது வெறும் காணியே உள்ளது என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
புதுச்சேரியில் கனமழை, காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை புயலாக மாறும் அபாயம்.
வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை புயலாக உருவாக உள்ளது. அதன்படி புயல் உருமாறினால் அந்த புயலுக்கு ஃபெங்கல் என்று பெயரிடப்பட்டுள்ளது எனவும் முன்னதாகவே இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துவிட்டது. இதன் காரணமாக இன்று முதல் இருபத்தி ஒன்பது வரை தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் கனமழை முதல் மிக கனமழை பெய்யும் எனவும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் மூன்று நாட்கள் மிக கனமழை பெய்யும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இந்நிலையில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது எந்த நிலையில் இருக்கிறது என்பது குறித்து இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவலை தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டு வருகிறது. அதன்படி தற்போது கொடுத்த தகவலின்படி தென்மேற்கு வங்கக்கடலில் உள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை கடந்த ஆறு மணி நேரத்தில் மணிக்கு பன்னிரண்டு கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு வடமேற்கு திசையில் வேகமாக நகர்ந்து வருவதாக கூறியுள்ளது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அதே பகுதியில் மையம் கொண்டு திருகோணமலைக்கு தென்கிழக்கே ஐநூற்றி எழுபது கிலோமீட்டர், நாகப்பட்டினத்திற்கு தென் தென்கிழக்கு, புதுச்சேரி தென் தென்கிழக்கே அறுநூற்றி எண்பது கிலோமீட்டர் மற்றும் சென்னைக்கு தென் தென்கிழக்கே எழுநூற்றி எழுபது கிலோமீட்டர் நிலை கொண்டுள்ளது. இது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வருகின்ற நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சூறாவளி புயலாக மேலும் வலுப்பெற வாய்ப்புள்ளது. அதன்பின் வட வடமேற்கு திசையில் தமிழக கடற்கரையொட்டி இலங்கை கடற்கரையை அடுத்த இரண்டு நாட்களில் நகர்ந்து செல்லும் எனவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவலை தெரிவித்துள்ளது.
எழுபத்தி ஐந்தாவது அரசியல் சாசன தின கொண்டாட்டம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி அண்ணல் அம்பேத்கர் இயற்றிய இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை அரசு ஏற்றுக்கொண்டது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் அதிகாரப்பூர்வமாக அமல்படுத்தப்பட்டது. அரசியல் அமைப்பு சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதியானது ஆண்டுதோறும் அரசியல் சாசன தினமாக கொண்டாடப்படுகிறது. இன்று எழுபத்தி ஐந்தாவது அரசியல் சாசன தினம் கொண்டாடப்படுவதால் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் அலுவல் பணிகள் இன்று ஒரு நாள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. இன்று பழைய நாடாளுமன்ற வளாகத்தில் இந்த நிகழ்வு கொண்டாடப்படுகிறது. இந்நிகழ்வில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர், பிரதமர் நரேந்திர மோடி, மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, மத்திய அமைச்சர்கள் ஜே பி நட்டா, கிரண் ரிஜிஜு மற்றும் பலர் இந்திய அரசியலமைப்பின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு தின நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் பேசிய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, இந்திய அரசியலமைப்பை உருவாக்குவதில் பதினைந்து பெண் உறுப்பினர்கள் முக்கிய பங்காற்றினர் என குறிப்பிட்டு அவர்களின் பங்களிப்பை நினைவு கூர்ந்தார். மேலும் பெண்களுக்கு இடஒதுக்கீடு அளிக்கும் சட்டம் நமது ஜனநாயகத்தில் பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கும் வகையில் உள்ளது எனவும் இந்திய அரசியலமைப்பு என்பது ஒரு முற்போக்கு ஆவணம் என்றும் அரசியலமைப்பு தின நிகழ்வில் திரௌபதி முர்மு கூறினார். இந்த நிகழ்வில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு, துணை குடியரசுத் தலைவர் மட்டுமே பேச உள்ளதாக கூறப்பட்டிருக்கும் நிலையில் எதிர்க்கட்சி சார்பிலும் பேசுவதற்கு அனுமதி அளிக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்தது. ஆனால் அதற்கு தற்போது வரையில் அனுமதி தரப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
நாற்பது ட்ரோன்கள் ஒரே இரவில் ரஷ்ய எல்லையில் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு அறிவிப்பு.
கிட்டத்தட்ட நாற்பது ட்ரோன்கள் ஒரே இரவில் ரஷ்ய எல்லையில் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. ரஷ்யாவின் தெற்கில் உள்ள ரோஸ்டோவ் பகுதியில் ஏவப்பட்ட முப்பத்தி ஒன்பது ட்ரோன்களில் குறைந்தது இருபத்தி நான்கு அழிக்கப்பட்டதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பிரையன்ஸ் பிராந்தியத்தின் எல்லைக்கு மேல் ஐந்து, பொல்கோரோட் பிராந்தியத்தின் எல்லைக்கு மேல் மூன்று, குர்ஸ்க் பிராந்தியத்தின் எல்லைக்கு மேல் மூன்று, ஓரியோல் பிராந்தியத்தின் எல்லைக்கு மேல் ஒன்று, வோரோனேஜ் பிராந்தியத்தின் எல்லைக்கு மேல் இரண்டு ட்ரோன்கள் ஏவப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. முன்னதாக உக்ரைன் முழுவதும் உள்ள நகரங்களில் ரஷ்யா நூற்றி எண்பத்தி எட்டு ட்ரோன்களை ஏவி சாதனை படைத்ததாக கீவில் இருந்து செய்திகள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
டென்மார்க் tamil பல்கலைக்கழக மாணவர்களின் தமிழீழ தேசிய மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகள்.
கடந்த பத்தொன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை டென்மார்க் கொப்பஹேகன், ஒடன்சா மற்றும் ஓஹூஸ் பல்கலைக்கழக tamil மாணவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்ட மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகள் மிகவும் எழுச்சியுடன் சிறப்பாக நடைபெற்றது. தமிழீழ மண்ணின் விடுதலைக்காய் தம் இன்னுயிரை ஈகம் செய்த மறவர்களை நினைவு கூர்ந்து கொடிவணக்கம், பொதுச்சுடரேற்றல், ஈகை சுடரேற்றல் மற்றும் மலர் வணக்கம் அகவணக்கத்துடன் நிகழ்வு ஆரம்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாவீரர் நினைவுகளை சுமந்த கவிதை வரிகள், மாவீரர் கானங்கள், சிறப்புரைகள், விபரண காட்சிப்படுத்தல் என நிகழ்வுகள் எமது இளைய தலைமுறையினரால் மிகவும் உணர்வுபூர்வமாக நடாத்தப்பட்டது. நம்புங்கள் தமிழீழம் நாளை பிறக்கும் பாடலை தொடர்ந்து தாரக மந்திரத்துடன் நிகழ்வுகள் நிறைவு பெற்றது. தமிழீழ தேசிய தலைவரின் சிந்தனைக்கு வடிவம் கொடுப்பது போல் எமது அடுத்த தலைமுறையினர் மாவீரர்களின் கனவினை சுமந்து செல்கிறது பெருமையாகவும் நம்பிக்கையாகவும் உள்ளன. வழமை போல் டென்மார்க்கில் நாளை கெர்னிங் மற்றும் ஹொல்பெக் நகரங்களில் மாவீரர் நாள் நிகழ்வு எழுச்சியுடன் நடைபெற ஏற்பாடாகியுள்ளது. இனி வருவது கே வி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று விகிதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.